வெற்றியால் ஆனந்தம் கொண்டவனும் நானே. ஏற்பட்ட தோல்வி கண்டு துவண்டு விழுந்தவனும் நானே. வேரறுக்கும் முதல் சத்துருவும் நானே. வேறுபாடு காணாத தமது மித்திரனும் நானே. உண்மையைச் சொன்னால் தம் புதல்வனும் நானே. அஸ்வத்தாமனுக்கு சாபத்தை வழங்கியவனும் நானே. அதே சமயம் அச்சாபத்தை அனுபவிப்பவனும் நானே. துரியன் தொடை பிளக்கப்பட்ட போது அந்த வேதனையை அனுபவித்தவன் நான். எனது வாழ்வனைத்தும் நான் பற்பல தாய்மார்களின் ஆசையை பெற்று வந்தேன். அவ்வகையில் என்று வாசுதேவ கிருஷ்ணன் தன் தாயுடைய சாபத்தையும் மனமாற ஏற்கிறார். நான் தமக்கு ஒரு வாக்களிக்கின்றேன் தாயே. எனது வம்சம் அழிவை சந்திக்கும் காலம் வரும் வேளையில் அந்த அழிவின் முதற்கட்டமாக எனது சுதர்சன சக்கரத்தை பிரயோகிப்பேன்.
வேண்டாம், இல்லை, நான் பெரும் தவறிழைத்து விட்டேன். ஒரு பயங்கர சாபத்தை நல்கினேன்.
இல்லை மாதா, தாம் எத்தவறும் இழைக்கவில்லை.